வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நாம் காண உள்ளது மகர ராசிக்கு எப்படி இருக்க போகிறது இந்த அதிச்சார குரு என்று பார்க்க உள்ளோம். மகர ராசி அன்பர்களே, பொதுவாக நீங்கள் ஏழரை சனி பாத சனி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே சமயம் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே ராகுவும் சனி பகவானும் சேர்ந்திருக்கிறார்கள். அஷ்டமஸ்தானத்திலே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். போராட்டமான வாழ்க்கையை இப்போது நீங்கள் எதிர்கொண்டிருக்கின்ற ஒரு காலகட்டத்திலே இந்த அதிச்சார குரு எப்படி இருக்க போகிறது என்பதை காண உள்ளோம். சத்ரு ரோக ரணஸ்தானத்திலே அமர்ந்திருந்த குரு பகவான் தற்போது அதிச்சார குருவாக மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகியிருக்கிறார். அங்கிருந்து நூற்றி எண்பது டிகிரி பார்வையில் உங்கள் ராசியை பார்வையிடுகிறார். இது ரொம்ப ரொம்ப விசேஷமாக வரவேற்க வேண்டிய ஒரு விஷயமாகும். மகர ராசிக்கு கோடை வெயிலிலே தத்தளித்து கொண்டிருப்பவருக்கு ஒரு மரத்தின் நிழல் கிடைத்தால் எப்படி இருக்குமோ அதுபோல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான ஒரு நிலையை வாரி வாரி தரப்போகின்ற ஒரு காலமாக அமைகிறது. தோல்விகளையும் தடைகளையும் எதிர்ப்புகளையும் சந்தித்து கொண்டிருக்கின்ற உங்களுக்கு இந்த குரு பார்க்க கோடி நன்மை என்று கூறுவார்கள். பொதுவாக எல்லாரும் கூறுவார்கள் மகர ராசிக்கு குரு நல்ல செய்ய மாட்டார், அது வேறு விஷயம். பொதுவாக பொன்னவன், தனக்காரகன், பிரகஸ்பதி இப்படி சொல்லக்கூடிய குரு முழுக்க சுபகிரகம். அவர் உங்கள் ராசியை பார்வையிடுவது நல்ல ஒரு லாபத்தையும் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் வாரி வாரி வழங்க வல்லது. ஏழாம் இடத்தில் வந்து அமர்ந்ததுனால் என்னென்ன கேட்டீங்கன்னா, ஏழாம் இடம் என்பதனால் முதலில் ஏழாம் இடத்துக்கு என்னென்ன கேட்டால் திருமண தடை விலகும், கூட்டாளிகள் நிறைய பேர் சேருவார்கள், கருத்து வேறுபாடு காரணமாக இந்த ஏழரை சனியில் சோதனைகளை சந்தித்து சில பேர் பிரிந்திருந்தார்கள், சிலர் கணவன் மனைவி கருத்து வேறுபாடால் பிரிந்திருப்பார்கள், அவர்கள் ஒன்று சேருவார்கள் என்ற ஒரு சிலர் வழக்காடு மன்றம் வரை சென்றவர் கூட மீண்டும் சேர்ந்து வாழ்கின்ற இந்த குருவின் பார்வைக்கு அத்தனை சிறப்பு பலம் உண்டு. அதுபோல் சேர்ந்து வாழ்கின்ற ஒரு நிலையம். வெகுஜன தொடர்பு, அதாவது தேர்தலிலே போட்டியிட்டால் வாக்களிக்கின்ற நிலைப்பாட்டை ஏழாம் இடம் தான் வெகுஜன தொடர்பு, மக்களின் பேராதரவு கிடைக்கின்ற ஒரு இடமாகவும் இந்த ஏழாம் இடத்தை சொல்வார்கள். அதற்கடுத்து வியாபாரத்தை கூறுவார்கள். ஏழாம் இடம் என்பது என்ன கேட்டால் கலத்திர ஸ்தானம் என்று கூறுவார்கள். இது வியாபார ஸ்தானம், வெகுஜன தொடர்பு, இது வியாபாரம் கொடிகட்டி பறக்கின்ற ஒரு காலம். ஏற்கனவே சொல்லுவாங்க, எப்பா வியாபாரமே எங்களுக்கு படுத்துச்சு சார், நாங்கள் நல்லபடியாக உழைக்கிறோம், எங்கள் பொருளை நல்லா செஞ்சு வச்சுருக்கோம், வியாபாரம் கிடைக்கல, நல்ல பஸ் அதை லாபங்க வரல, விலை வரலன்னா இப்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆதாயத்தை கொடுக்கின்ற ஒரு காலமாக அமைகிறது. அதே சமயம் ஏழாம் இடம் வாகனத்தையும் குறிக்கும். ஏனென்றால் ஏழாம் இடம் வந்து சந்திரன் வீடு, சந்திரன் வந்து சஞ்சாரம் செய்கிறது, அதாவது தினசரியும் ஒவ்வொரு ராசி மாறுகின்ற சஞ்சார கிரகம் என்று கூறுவார்கள். அப்படி இருக்கின்ற இந்த சந்திரன் பதவியை கொடுக்கின்ற கிரகமாகவும், வாகனத்தை கொடுக்கின்றவர்களாகவும், வியாபாரம், கல்வி, வித்தை அனைத்தையும் தருகின்ற ஒரு இடத்திலே இந்த குரு பகவான் வந்து அமர்ந்திருப்பது கோடி புண்ணியம் தரும். அதே சமயம் வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்வது, ஏனென்றால் ஏழாம் இடம் வீடு, கேந்திரம் என்றாலே வீடு நாலு ஏழு பத்து, இது வீடு ஸ்தானம் என்று கூறுவார்கள். அதே முக்கியமாக சொல்லப்படுகிறது வெகுஜன தொடர்பு, வியாபாரம், கல்வி, வித்தை, திருமணம் இப்படி. அதே சமயம் இந்த வியாபாரம் செய்தவர்கள் மட்டுமல்ல, அரசாங்கத்தில் உள்ளவர்களுக்கும் நல்ல ஒரு பதவி கிடைக்கின்ற ஒரு காலம், அல்லது பதவி ஒரு எதிர்பார்த்திருப்பவர்கள் இது ஒரு நல்ல ஒரு காலமாகவும், அரசியல் உள்ளவர்களுக்கு போட்டியிட்டு வெற்றி பெறுகின்ற ஒரு காலத்தையும், அரசியலே வராத ஒரு உயர் பதவி கிடைக்கின்ற ஒரு காலமும் இது ஒரு நல்லது. அரசியல் மட்டுமல்ல, நீங்கள் அசோசியேஷன் சொல்ற அது நீங்கள் எந்த துறையில் அந்த துறையில் உங்களுக்கு நல்ல ஒரு பதவி கிடைக்கின்ற ஒரு காலமாக அமையும். அதே சமயம் ஒரு வாகனத்துறையில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். வெளிநாட்டிலிருந்து நல்ல உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்து சேரும். அங்கு நல்ல செய்தி கிடைக்க போகின்ற ஒரு காலமாகவும் அமைகிறது. மேலும் மகர ராசிக்கு உடல் ஆரோக்கியம் தெம்பு தரும். ஏனென்றால் குரு பார்க்க கோல் ஒன்றியவன் கூட கோலின்றி நடப்பான் என்று கூறுவார்கள். அத்தனை தெம்பையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கின்ற ஒரு காலம் இது. இத்தனை நாள் மற்றவர்கள் வீட்டில் உள்ளவர்களுக்கு யாருக்கானும் உடல்நிலை சரியில்லையோ அவர்களுக்கு மருந்து வேலை செய்ய இப்போது சித்தியாகும் என்று கூறுவார்கள். மேலும் மகர ராசிக்கு நீங்கள் சுபகாரியம் செய்ய வேண்டும், அல்லது நீங்கள் முன்னின்று சுபகாரியம் செய்ய வேண்டும். நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடம் வெற்றி பெறுகின்ற ஒரு காலத்தை இந்த குரு பெற்று தருவார். மேலும் உங்கள் ராசிக்கு ஏழரை சனியால் பலவற்றை இழந்திருப்பீர்கள். அதை அனைத்தும் சீக்கிரமே கிடைக்கும். ஏன்னா குரு சனி பெயர்ச்சி வரப்போகின்றது. ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனி பெயர்ச்சி. இப்போது குருவின் பார்வை கிடைத்தது உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் குளுக்கோஸ் போட்ட பலத்தை தருவார். மேலும் இந்த சனி பகவானால் சில இழப்புகள் இருந்ததில்ல, அத்தனையும் மீண்டு தருவார். சிலது வழக்கில் தோல்வி பெற்று, சிலது இன்வெஸ்ட்மெண்ட் இழந்து, அல்லது பணத்தை இழந்து, பொருளை இழந்து, சில பேர் வந்து வீடு இழந்து, இப்படிலாம் அத்தனையும் மீட்டு தருகின்ற ஒரு அதிச்சார குரு நல்லதே செய்யும். ஏன்னா அதிச்சாரம் வந்து அதிர்ஷ்டம் என்று கூறுவார்கள். ஏன்னா திடீர்னு தான் வரும். இது எப்போதுமே அதிச்சாரம் பெறாது. எப்போனா குறிப்பிட்ட காலங்களிலே அது குரு பகவான் அதிச்சாரம் பெற்று வருவது இது ஒரு சிறப்பு. அந்த வரிசையில் மகர ராசிக்கு நல்ல ஒரு ஆதாயத்தையும் லாபத்தையும் தருகின்ற ஒரு நிலைப்பாட்டில் உள்ள குரு பகவான் உங்கள் ராசிக்கு நல்ல ஒரு ஆதிபத்தியத்தை பெற்று தருவது, உங்களுக்கு யோகங்களை அள்ளி அள்ளி தருவதோடு மட்டுமல்ல, உங்கள் ராசிக்கு எந்தெந்த இடங்களை பார்க்கிறார் என்று பார்க்க வேண்டும். குருவின் பார்வைகள் நல்ல இடத்தை பார்வையிடுவதனால் நீண்ட நாள் கடன் தீரும், நீண்ட நாள் வசூலாகாத பணம் வசூலாகும், நீண்ட நாள் நீங்கள் உற்பத்தி செய்த பொருள் வியாபாரிகளுக்கு உற்பத்தி செய்தால் அது விற்காதிருந்தால் அது விற்றுவிடும். நீண்ட நாள் ஆர்டர் கொடுத்து வாங்காமல் இருந்தவர்கள் திடீரென்று தேடி வந்து பல லட்சமால் அது உங்களுக்கு தகுதி கேட்ட போல் அதை திடீரென்று வாங்கி கொண்டு மகிழ்ச்சியில் நீங்கள் திக்குமுக்காடுகின்ற ஒரு நிலைப்பாடு வரும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு தடைபட்டு அந்த காரியங்கள் இனி தள்ளி போகாமல் உடனுக்குடன் எடுத்தோ முடித்தோ வெற்றி என்று தருகின்ற அளவுக்கு திடீரென்று ஆர்டர் உத்தியோகத்தில் இருப்பவர்கள், திடீரென்று பதவி உயர்வு தரும் அரசு ஊழியர்களுக்கு மேல் அதிகாரிகளின் நட்பு கிடைக்கும்.
கணவன் மனைவிக்குள்ளே இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகி குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை ஏற்படும், மன மகிழ்ச்சி ஏற்படும். விருந்தோம்பலில் கலந்து கொள்கின்றீர்கள். நல்ல ஒரு வரவு கொடுக்கின்ற ஒரு காலமாகும். கடன் நிவர்த்தி ஆகின்ற காலமாகும். புதிய வண்டி வாங்குதலும், வீடு கட்டுதலும், திருமண தடை நீங்குதலும், புத்திர பேறு கிடைத்தலும், மனை பிளாட் வாங்குதலும், வழக்கில் வெற்றி பெறுவதும், வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்தி வருவதும், வெளிநாடு செல்ல வேண்டியதால் அதற்கு சென்று வருவதும், நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் உடல் ஆரோக்கியத்தோடும் சகல ஐஸ்வர்யங்களும் தருகின்ற ஒரு அதிசார குரு மகர ராசிக்கு அள்ளி அள்ளி தரும் என்று கூறுகிறோம். யூடியூப் நேயர்களே, இந்த வீடியோ பிடிச்சதா கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, நன்றி, நன்றி.